அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவக்கரையில் தாங்க இருக்கும். திருவக்கரைனாலே ஒரு மூணு விஷயம் ஃபேமஸுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா வக்கர காளியம்மன் கோவில், இன்னொன்று பார்த்தீங்கன்னா முருகர் கோவில், மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த இடம் தாங்க. இந்த இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மரம் கல்லான விஷயங்க. நம்ம போய் இந்த பூங்காவில் பார்த்தீங்கன்னா புதை படிவ மர பூங்கான்னு சொல்கிறாங்க. என்ன எதுக்காக அப்படி சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு மரம் வந்து கல்லாக மாறி போய் பார்த்தீங்கன்னா ஃபுல் மரம் மாதிரியே இருக்குங்க. ஆனால் அது ரொம்ப கல்லாகிடுச்சுங்க. அந்த விஷயம் தாங்க இங்கே அதிகமாக இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மாதிரி மரம் வந்து படிவமாக மாறிக்குங்க. அது இந்த இந்த ஏரியாவில் தான் கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தேழு ஏக்கர் இந்த ஏரியாக்குள்ளே ஆல்மோஸ்ட் ஒரு இரநூறுக்கு மேற்பட்ட இந்த மாதிரி படிவம் வந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இதை பார்க்கும்போது அப்படியே வந்து மரங்க, மரப்பட்டை எல்லாம் மரம் மாதிரியே இருக்குங்க. ஆனால் இது பார்த்திங்கன்னா கல்லாக மாறிடுச்சுங்க. ரெண்டு மில்லியன் ஆண்டுங்கன்னா பாருங்கள், அப்போ இருந்த அந்த மரங்கள்லாம் இப்போ கிடையாதுங்க. அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆத்தங்கரையெல்லாம் ஓரமாக அதுக்குள்ளே அப்படியே ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி அப்படியே வந்து கல்லாக மாறி போய் கல்லாகவே ஆகிருக்குங்க. ஃபுல்லாக கல்லாகவே இருக்குங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மரப்பட்டைக்கான எல்லா எவிடன்ஸும் இருக்குங்க. மரப்பட்டை இருக்குது, அந்த மரத்தோட மேல் எல்லாமே இருக்குது. ஆனால் கல்லாக மாறி இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டுலேருந்து பத் ஐரோப்பாவிலேருந்து வந்து ரிசர்ச் பண்ணி இதை வந்து மக்களுக்காக வைக்கணும்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட் தாங்க இதை வந்து பராமரிச்சுட்டு இந்திய இந்தியாவில் இருக்க தொல்லியல் துறையில் இருக்கவங்க தான் வந்து இதை பராமரித்து வச்சுட்ருக்காங்க. இது ரொம்பவே நல்லாவே கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டுருக்காங்க. மக்கள் போய் பார்க்குறதுக்கான வசதியும் செஞ்சுருக்காங்க. சுற்றி ஒரு மதில் சுவர்லாம் கட்டி அருமையாக உள்ளே பார்த்தீங்கன்னா மரங்கள், கொஞ்சம் நிழல் வந்தால் ஒரு ஒரு ஃபேமிலியாக வந்தால் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் நேரம் உக்காந்துட்டு பார்த்துட்டு போகிறதுக்கான எல்லா விஷயங்களும் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே மரம் போல இருக்கும் பாருங்கள். மரம் வெட்டின இடம், அந்த மரத்துக்குள்ளே இருக்க அந்த வளையங்களாக இருக்க, மரம் கட் பண்ணால் உள்ள வளையம் வளையம் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே அப்படி இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனால் இந்த மாதிரி இடம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயும் இல்லைங்க எனக்கு தெரிஞ்சு. ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணி வராங்க. ரொம்ப நல்லாவே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நிழலாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸுக்கு வந்து பார்த்த ஒரு அனுபவம் இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. கிட்டத்தட்ட இரநூறுக்கு மேற்பட்ட கற்கள்லாம் இருக்குங்க சுற்றி இந்த இடத்துல தான். நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வாங்க.